மாருதி சுசுக்கியும் நானும் அப்படியே அது ஒன்றா வளர்ந்த மாதிரி ஒரு ஃபீல்.
கோவையில் முதன்முறையாக அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுகி நெக்ஸா ஷோரூமில் மாருதி சுசுகியின் புதிய மின்சார வாகனமான e-Vitara அறிமுகம். இந்த நிகழ்வை அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுகி ஷோரூம் நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் மாவட்ட பஞ்சாயத்து உதவியாளர் இயக்குனர் திரு ஆர் கமலக்கண்ணன், திரு அனிஸ் முத்துசாமி, துணைத் தலைவர், அம்பாள் ஆட்டோ மற்றும் திரு சௌரவ் அகர்வால், பகுதி மேலாளர், மாருதி சுசுகி இந்தியா, திரு ராதாகிருஷ்ணன், வணிக தலைவர், அம்பாள் நெக்ஸா ஷோரூம் கோயம்புத்தூர் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய e-Vitara காரை அறிமுகம் செய்தனர். மேலும் இந்த புத்தம் புதிய காரை மூன்று நாள் பொதுமக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தி உள்ளனர். மின் வாகன தொழில்நுட்பத்தில் முன்னேற்றத்தை நோக்கி புதிய அத்தியாயம் தொடங்கும் இந்த விழாவில் விரைந்த சார்ஜிங் வசதி, வீட்டு சார்ஜர் மற்றும் உயர்திறன் கொண்ட பேட்டரி, அதிநவீன ஏழு ஏர்பேக் போன்ற சிறப்பு அம்சங்கள் கொண்ட வாகனமான e-Vitara அமைந்துள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
ஆஹ் நான் என் பேர் ராதாகிருஷ்ணன். ஸோ அம்பாள் ஆட்டோ அவினாசி ரோட்டில் நான் கிளஸ்டர் ஹெட்டாக ஒர்க் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அம்பாள் ஆட்டோவில் ஸோ மாருதி சுசுகியோட e-Vitara vehicle launch பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இன் மாருதியில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வருது, ஃபுல்லி எலக்ட்ரிக். ஸோ இது வந்து சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஏர் பேக்ஸ் வந்துடுது. ஸோ த்ரீ சிக்ஸ்டி கேமரா வந்துருக்காங்க. ஸோ அதுவாக கம்ஃபர்ட், கன்வீனியன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ சன்ரூஃப் வந்து வித் ஃபிக்ஸட் கிளாஸோட வருது நம்மளுக்கு. ஸோ இது இல்லாமல் reverse, front and rear parking sensor வந்துடுது. ஸோ அதே மாதிரி லெவல் டூ அடாஸ், ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் ஆட் ஆயிருக்கு நம்மளோட வண்டியில். ஸோ இது இல்லாமல் ஸோ வேரியன்ட்ஸ், ஸோ கிட்டத்தட்ட நாலு வேரியன்ட்ஸ் வரப்போகுது. So coming one or two மந்த்ஸில் vehicle நம்மளை லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் இப்போ வண்டி பார்க்குறதுனா, ஸோ த்ரீ டேஸ் நம்ம அம்பாள் ஷோரூம் கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் டிஸ்பிளேக்கு வச்சுருக்கோம். ஸோ இன்னைக்கு, ஸோ செவ்வாய், ஸோ புதன், மூணு நாளைக்கு வந்து டிஸ்பிளே வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வண்டி பார்த்த கஸ்டமர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூச்சர்ஸ், தென் spacious, so rear space, so boot space, leg space எல்லாமே வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க.